திருச்சிற்றம்பலம். அடியார்களே, சேவா பாரதி தமிழ்நாடு என்ற ஒரு இயக்கம் இருப்பது அனைவருக்கும் தெரியும். இந்த இயக்கம் பற்றி தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு இயக்கமானது ஏதாவது ஒரு செயலை செய்ய வேண்டும், மக்களுக்கு சென்றடைய வேண்டும். பொருளாதாரத்தில் மிக பின்தங்கிய மக்களுக்கு பொருள் உள்ளவர்களிடம் வாங்கி அதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நல்ல எண்ணத்தில் இந்த இயக்கம் செயல்படுகின்றது. எல்லாருக்கும் தெரியும், பிப்ரவரி மாதத்திலிருந்து ஒரு நான்கு மாதமா யாரும் வெளியில போக முடியாது, ஒரு வேலைக்கு செல்ல முடியாது, ஒரு வருமானம் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாரும் வாழ்ந்தோம். இதுல பண வசதி உள்ளவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்திருக்காது. ஆனா தினக்கூலியாக அன்றாட வாழ்க்கைக்கு அவங்க உழைத்தால்தான் உணவு உண்ண முடியும் என்ற நிலையில் வாழ்ந்தவர்களுக்கு எவ்வளவு சிரமம் என்பதை நாங்கள் அறிஞ்சவங்க. எனது இல்லத்தில் எதிரில் சேலத்திலிருந்து அதாவது சென்னைக்கு தினமும் கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்த வந்தவங்க இருக்கிறதுக்கு இடம் கூட கிடையாது. அவங்களா அந்த இடத்துல கொட்டா போட்டுக்கின்னு கதவு கூட கிடையாதுங்க. நான் சொல்றது உண்மையான ஒரு செய்தி. ஒரு அட்டையை வச்சு அவங்க குடும்பம் நடத்துறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அஞ்சு ஆறு குடும்பம் இந்த கொரோனா டைம்ல உணவுக்கே கஷ்டம், ஊருக்கும் போக முடியாது. இந்த நிலையில தான் நம்மளுடைய கணேஷ் காந்தி சேவா பாரதி மா
வடபழனி மாவட்ட தலைவர்.
வடபழனி மாவட்ட தலைவர் கணேஷ் காந்தி அவர்கள் எனக்கு ஏற்கனவே தெரியும். அவருடைய இந்த விஷயத்த சொன்னேன். அவரும் நேரடியாக வந்து அந்த மக்களை பார்த்து, ஐயா நீ கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம போரூர் காளியம்மன் ஆலயத்துல தொடர்ந்து ஐயா பயனூர் வந்துறாரு. அவர் தான் காயெல்லாம் கட்டி டெய்லி இங்க வாங்க வெட்டி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ஒரு பொது நலத்துல நாற்பத்தி எட்டு நாள் ஐம்பது நாள் இருக்குமாங்க, இரண்டு வேளை உணவுங்க கொடுத்தாங்க. அந்த உணவு வாங்கி போய் அங்க கொடுத்தோம். நீங்க நம்ப மாட்டீங்க, அங்க வந்துக்கிறாங்க அந்த அஞ்சாறு குடும்பமும் ரோட்ல அப்படியே லைனா உட்காந்துருப்பாங்க. எப்ப அந்த உணவு வரும், அந்த உணவு வாங்கி சாப்பிடலான்னு. அப்படிப்பட்ட ஒரு சேவை செய்த இயக்கம் தான் இந்த சேவா பாரதி. அடியார்களே, நாம் பிறவி ஒன்று எடுத்துட்டோம், அடுத்தது மரணம் தான். இடைப்பட்ட காலத்துல நம்மாலானது ஏதாவது உதவி செய்யணுங்க. நம்மளால கொடுக்க முடியலன்னா கூட யாராவது எத்தனையோ பேர் கொடுத்து தயாராகிறாங்க.
இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு பத்து அடியாராவது உதவணும்னு எண்ணத்தை உருவாகும். அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்துக்காக தான் இந்த பதிவு சொல்றேன். இந்த சேவா பாரதியினுடைய பலனை எங்களது வீட்டில் எதிரில் உள்ள ஐந்தாறு குடும்பங்கள் மிக சிறப்பாக பயனடைந்தது. அதற்கு வாங்க, இந்த நம்ம நான் அஞ்சு பேர் வாங்க, அவங்க எல்லாம் நன்றி சொல்லுங்க. ஏன்னா வாங்க, நீங்க வாங்க வாங்கம்மா. அப்படியே நில்லுங்க, ஒரு நிமிஷம் இரு. அப்படியே சொல்லிட்டு முடிக்கலாம். இங்க வாங்க. நான் சொன்னதெல்லாம் உண்மை தானே? சாப்பாடு யார் கொடுத்தது? சேவா பாரதி. கரெக்டா அவர் வந்து பார்த்தா இருக்கலாம். ஐயா இல்லையா, இல்லையா, நம்ம வந்து எங்களுக்கு இல்லையா, நான் இல்லைங்க, நான் தவறு இல்லைங்க, யாரோ கொடுக்க போய் இந்த ஐயா நீங்க கொடுக்கறது நேர்த்தியானவங்களுக்கு போய் சேருதுன்றது தெரியணும், நல்லா புரிஞ்சுங்க.
இல்ல அவரு கொடுக்குறாங்க. நம்ம பொறுத்தவரையிலும் இடது கை வலது கை கொடுக்கறது
நீ ஐயா அது தவறு, நான் சொல்றது கேளுங்க. இது நீங்க உங்களுடைய கொள்கை இல்ல இல்ல உங்களுடைய கொள்கை நீங்க சொல்றது, உங்களுடைய கொள்கை நீங்க வச்சீங்க.
அதாவது சேவா சிஸ்டம் அதான் ஐயா சொல்றாங்க, அவ்வளவுதான்.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த பதிவு நான் சொன்னதுனால தான் இவங்க வந்து உயிரோட இருக்கிறாங்க.
அதான்.
நான் உண்மையை சொல்றேன். நான் இது நான் வந்து நீ இந்த கை கொடுக்கறதே தெரியக்கூடாது இல்லையா, நான் உண்மையை சொல்றேன்.
இல்ல ஐயா, ஐயா வேணாம் ஐயா.
நான் இது வந்து தெரியாது, நான் வந்து நான் வந்து தவறா சொல்லல, இது எங்களுக்கு தேவையா, நான் உங்களுக்கு நான் பதிவு போடல.
இல்ல இல்ல நீங்க இல்லைங்க.
எங்களுடைய நன்றி உணர்ச்சிய சொல்லுங்க எல்லாம். சேவா பாரதிக்கு நன்றி. இதை அத்தனை அடியார்களுக்கும் இல்ல இல்ல இது யார் இந்த இயக்கத்துல எத்தனையோ பேர் இருக்கும், அத்தனை பங்குகிற அத்தனை பேருக்கு நான் சிறந்தாத்தி நன்றி சொல்றேன்.
எல்லாம் இறைவனுக்கு தான் நன்றி.
அவருடைய குடும்பத்தில் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் பதினாறு செல்வங்கள் பெற்று எல்லா உயிரும் வாழ்வது போல் அவங்க, அதாவது கணேஷ் காந்தியும் ஐயாவும் அந்த இயக்கத்தில் இருக்கிறவங்க நல்லா இருந்தா தான் அவங்க நாம உதவி பண்ண முடியும். உண்மையா பையமா? அதை தான் நாம் சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை. இது வந்து அவங்கள வந்து புகழதான் நாம அவங்க நினைக்கிறாங்க, அது கிடையாது. நாம உதவி வாங்குறவங்க வாங்குறவங்க சொல்லணும், தப்பு இல்லையே. அந்த பதிவு செய்து நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லி உங்களுடைய சார்பாக அவங்களுக்கு சிறந்தாத்தி நன்றி சொல்லுகின்றேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.